மகாஸ்ரீ சூரிய கவிராயர் அருளி செய்த சூரிய கீர்த்தனைகள் ஆயிரம் என்ற தொடர் ஞான அருட்கவி பொழிவில் இன்றைய தினம் மகாஸ்ரீ சூரிய தரிசனம் எது தரிசனம் முதலில் தரிசனம் என்ற வடமொழி பதத்தின் தமிழாக்கம் பார்த்தல் எனப்படும் நீ எதை பார்க்கின்றாய் மகனே கோவில்கள் குளங்கள் ஜீவசமாதிஸ்தலங்கள் பக்தி யோகம் ஞானம் என்ற படிநிலையில் மூச்சு வாசி சக்கரம் கண்கள் புருவமத்தி ஆழ்நிலை என்று எதை நீ பார்த்தாலும் அது ஒடுக்கம் என்ற தரிசன மகாஸ்ரீ சூரிய தரிசனம் என்பது ஓங்குதலுக்கான பிரம்மாண்டம் நீ பார்க்கும் தரிசனம் ஒடுக்கம் ஒடுக்கம் என்பது இது மட்டுமே சரி என்ற இருமாப்பு ஒடுக்கம் என்பது இது மட்டுமே சரி என்ற இருமாப்பு ஓங்குதல் என்பது உன்னை பார்த்து இருக்கும் மகா கால சாட்சி ஓங்குதல் என்பது உன்னை பார்த்து இருக்கும் மகா கால சாட்சி சாட்சியை உணர்வதே உணர்வு நுட்ப ஓங்குதல் அந்த எல்லைக்குள் தவழும் அனுபூதி ஏற்படும் அந்த எல்லைக்குள் தவழும் அனுபூதி ஏற்படும் மகா ஸ்ரீ சூரிய தரிசனம் எதையெதையோ பார்ப்பதல்ல பார்த்து இருக்கும் காலாதீத யுக பிரம்மாண்ட கல்பாந்த அனுபவமே மகாஸ்ரீ சூரிய தரிசனம் பாருங்கள் பகிருங்கள் அதிருங்கள் உணருங்கள் ஓங்குங்கள் சகலமும் சித்தி பெறும் மகாஸ்ரீ சூரிய தரிசனம் காலத்தின் பார்வை ஒன்றே காருண்ய தரிசனம் என்னும் சீலம்தான் ஒங்குதல் காலத்தின் பார்வை ஒன்றே காருண்ய தரிசனம் என்னும் சீலம்தான் ஒங்குதல் அந்த செழுமையே பிறவி பயனின் மூலமாய் நிறைந்து நிறைவை முழுமையாய் நிரப்பி அதிரும் கோலமே பிரம்மாண்டத்தின் கண் முதல் தரிசனம்தானே கோலமே பிரம்மாண்டத்தின் கண்ணுதல் முதல் தரிசனமாமே கோலமே பிரம்மாண்டத்தின் கண் முதல் தரிசனம்தானே சகலமும் சித்தி பெறும்